வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு, சிரிக்கிறதுக்கு, எல்லாரும் உட்கார்ந்து கூட்டமா கதை பேச, புரளி பேச, இதுக்கெல்லாம் நேரமே இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த படிக்கு முன்னேறி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லலாம், நீலாம் முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் எங்க கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிற அப்படின்னு உங்களை டைவர்ட் பண்ணுவாங்க. ஏன் எங்க கிட்ட வந்து பேச மாட்ற, எங்க கூட உட்காந்து நீலாம் கதை அடிக்கவே மாட்ற, ஜாலியாவே இல்ல தெரியுமா நீ இல்லாம அப்படின்னு நிறைய பேரு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அதையெல்லாம் உண்மைன்னு நினைச்சு நம்பிடாதீங்க. உங்களுடைய நேரத்தை சுரண்டதுக்காக அவங்க பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ் தான் இது. நிறைய பேரு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை விட எப்படா இவனை கீழே இழுத்து தள்ளி விடலாம், அதை பார்த்து கைத்தட்டி ரசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இங்க நிறைய பேர். சோ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சிரிக்கிறதுக்கு, கதை பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. யாராவது உங்களை அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி காயப்படுத்துறாங்க, நீ எல்லாம் உன்ன மாதிரி இல்ல, எங்க மேல உனக்கு அக்கறையே இல்ல அப்படின்லாம் சொல்றாங்கன்னா, தேவை அப்படின்னா அவங்க கிட்ட பேசுங்க, தப்பு கிடையாது. முக்கியமான விஷயம் பேசிதான் ஆகணும் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆகணும். ஆனா தேவையில்லாம உட்கார்ந்து 2 மணி நேரம் நீங்க கதை பேசுறதுனால உங்க வாழ்க்கையில பாதி நாள் இந்த கதை பேசுறதுலயே முடிஞ்சு போயிருக்கும். இதுக்கு மேலையாவது விழிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு தேவை அப்படின்னா பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, ஃபேமிலியோட பேசுறது நல்ல விஷயம்தான். அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கிக்கோங்க. ஜஸ்ட் பேசுங்க. பேசி முடிச்சுட்டு அடுத்து உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குதுன்னு கதை பேசுறதுலயே வாழ்க்கையை ஓட்டுறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான மனுஷங்க கூட சேராதீங்க. அப்படி சேர்ந்தீங்கன்னா நீங்களும் கடைசி வரைக்கும் அப்படியே கதை பேசிட்டு உட்கார்ந்தே இருக்க வேண்டியதுதான். நான் சொல்றது உண்மைன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க வருஷங்கள் மாறினா வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நிறைய பேர் கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ஜாதகத்தை பார்த்தேன், எனக்கு கட்டம் சரியில்லை, இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நான் இதை பண்ணாதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஒண்ணுமே முயற்சி பண்ண மாட்டாங்க. சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நேரம் சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க, அதனால நான் அப்படியே உட்கார்ந்துருப்பேன், இல்ல இப்பவே எனக்கு நேரம் நல்லா இருக்கு, நான் எதுவுமே பண்ண வேணாம், தன்னால நடக்கும் அப்படின்னு மூட நம்பிக்கையை நம்பிக்கிட்டு வருஷங்களை ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்க தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கை வந்து மாறணும் அப்படின்னா வருஷங்கள் மாறினாலும் வாழ்க்கை மாறாதுங்க.
உங்களோட முயற்சி இருந்தா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஜாதகம் பாக்குறது நான் தப்புன்னு சொல்ல கிடையாதுங்க. அதே நேரத்துல நீங்களும் உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். என்னைக்குமே முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்க வெற்றியினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? நாம செய்யற வேலைய முழு மனசோட அனுபவிச்சு செய்யறீங்க பாத்தீங்களா, அதுதாங்க வெற்றியினுடைய மிகப்பெரிய ரகசியம். நிறைய பேரு குடும்பத்துக்காக, பிள்ளைங்களுக்காக, ஏதோ சம்பளம் வரணும் அப்படிங்கறதுக்காக வேலைக்கு போய் உழைச்சி ஓடா தேஞ்சு போற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா அனுபவிச்சு வாழ்றதுக்கு தானே தவிர, ஏதோ கடமைக்கு புள்ள பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம ஏதோ கடமைக்குன்னு வேலைக்கு போறோம் வரோம் அப்படின்னு இருந்தா என்னைக்குமே நம்மளால ஜெயிக்க முடியாது. நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா செய்யற வேலைய முழு மனசோட செய்யுங்க. அப்படி பிடிக்கலையா, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க. அந்த வேலையை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலையை போய் செய்யுங்க. நிச்சயமா நீங்க பிடிச்ச வேலையை செய்யும் போது உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டம் உயர்ந்துகிட்டே இருக்கலாம். பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னைக்குமே நீங்க ஜெயிக்க முடியாது. அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்க நீங்க உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக இங்க எல்லா விஷயமும் எல்லா மனுஷங்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை தெரியும் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட பலவிதமான கொஷின்ஸ் கேட்பாங்க. பலவிதமான உங்களோட பேரை டாமினேட் பண்றதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன தெரியும் அப்படின்னு பயன்படுத்தி சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு அடுத்தவங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நல்ல விஷயத்துக்காக உங்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அது தப்பு கிடையாதுங்க. தேவையில்லாத விஷயத்துக்காக பிரச்சனைக்காக உங்களை மாட்டி விட ட்ரை பண்றாங்க அப்படின்னா அதை முன்னாடியே நீங்க வந்து அடக்கி வைக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க நீந்த தெரியும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மீன்களுமே கடல்ல தான் நீந்துவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறது கிடையாதுங்க. சில மீனுக்கு குளமோ ஏரியோ குட்டையோ இருந்தாலே போதும். அதே மாதிரிதான் மனுஷங்களான நாமளும் வாழணும் அப்படின்னா, நான் வந்து லக்ஸூரியான லைஃப் இருந்தாதான் என்னால வாழ முடியும் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம நிம்மதியா வாழவே முடியாது. இருக்கிற காலத்துல இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ பழகுங்க. கடைசி வரைக்கும் நிச்சயமா நிம்மதியா வாழலாங்க. இங்க நீங்க தடுமாறும் போது, உங்க வாழ்க்கையில நீங்க தடம் மாறும் போதும் உங்கள முதல்ல தாங்கி பிடிக்கிறது நீங்களா தாங்க இருக்கும். நீங்க துவண்டு விழும்போதெல்லாம் உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு யாராவது வருவாங்க அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. எந்த கஷ்டமான சூழல்லையும் உங்களுக்கு நீங்க தான் துணை. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது என் வாழ்க்கையில என்னை உயர்த்தி விடுறதுக்காக வருவாங்க, அதை வச்சு நான் மேலே ஏறிடலாம் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா இங்க அவங்கவங்க வாழ்க்கையில அவங்கவங்க முன்னேறணும். அதுதான் எல்லாருமே முக்கியமா நினைப்பாங்களே தவிர நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காகலாம் யாரும் பெருசா உங்களுக்காக உதவி பண்ண மாட்டாங்க.
சோ புரிஞ்சுக்கோங்க, <clears throat> எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம், இத்தனை சுமைகள் அப்படின்னு என்னைக்காவது கடவுள்கிட்ட வேண்டி இருக்கீங்களா? கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறேன், சும மேல சுமையா என்னை வச்சு சுமத்திக்கிட்டே இருக்கியே, உனக்கு அப்படி என் மேல என்னதான் கோவம் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் மன்றாடக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்களால சுமக்க முடியாத ஒரு சுமைய கடவுள் என்னைக்குமே உங்க மேல சுமத்தவே மாட்டாரு. உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் சவாலா நினைச்சு பாருங்க, பிரச்சனைகள் எதுவுமே வராது. புரிஞ்சுக்கோங்க. இங்க பாதை இல்லையே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. என்னைக்குமே வாழ்க்கையில வலிகளையும் தோல்விகளையும் அனுபவமா நீங்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கான வெற்றி பாதையை நீங்களே உருவாக்கலாம். அடுத்தவங்க வச்ச பாதையில, உருவாக்கி வச்ச பாதையில தான் நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமா அந்த இடத்துல நம்மளுக்கு வெற்றி கிடைக்காதுங்க. நீங்க ஏதோ ஒரு இடத்துல முயற்சி பண்ணிருப்பீங்க, மறுபடி மறுபடி அந்த இடத்துல நீங்க முயற்சி பண்ணி தோத்து போயிருந்தாலும் சரி, மறுபடி மறுபடி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை அழகான அனுபவத்தோட சேர்த்த ஒரு வாழ்க்கை பாதையை உங்களுக்கு காட்டும். நிச்சயமா அதுல நீங்க ஜெயிச்சிடலாம். நீங்க சந்திக்கிற தோல்விகளும் சறுக்கல்களும் இருக்கு பாத்தீங்களா, அது நீங்க யாரு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டாதுங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, நான் இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இவ்ளோ பிரச்சனையை அனுபவிச்சிருக்கேன், என்னால எதுவுமே செய்ய முடியாத ஒரு காலம்லாம் இருந்திருக்கு அப்படின்னு உங்க கஷ்டத்தை இந்த உலகம்லாம் கேட்கறதுக்கு தயாரா இல்ல. நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிச்சிங்க அப்படின்னு உங்களை பத்தி கேட்கறதுக்கு தான் இங்க எல்லாருமே ரெடியா இருக்காங்களே தவிர, நீங்க பட்ட கஷ்டத்தை கேட்கறதுக்குலாம் இங்க யாருக்கும் விருப்பம் கிடையாது. அது தெரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கு அவசியமும் கிடையாது. சோ உங்களை பத்தி மத்தவங்க பேசணும் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். உங்க கஷ்டத்தெல்லாம் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீங்க ஜெயிச்சீங்கன்னா உங்களை பாராட்டுறதுக்கு இந்த உலகமே வரும். நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா அது யாருமே கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உங்க கூட இருக்கிறவங்க கூட கேட்க மாட்டாங்க. உங்களோட தோல்வி அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவமா நீங்க எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருங்க. இங்க என்னைக்குமே யாருக்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. வாக்குவாதம் பண்றவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே போறது கிடையாதுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வாக்குவாதம் பண்ணி தன்னுடைய நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய அந்த துணிவும் அந்த வாழ்க்கையில அந்த தைரியம் மட்டும் உங்ககிட்ட இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கஷ்டமான பிரச்சனைகள் சூழ்நிலைகள் வந்தாலும் அது ரொம்ப ஈஸியா உங்களால ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நம்மளால முடியாதது வேற யாராலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்க மனசுக்குள்ள விதைச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களால ஜெயிக்க முடியுங்க. இங்க விழுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வேதனையா இருக்கலாம். ஆனா நீங்க விழுந்த இடத்துல இருந்து மறுபடியும் எழுவது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுடைய சாதனை. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில ஏன்டா வாழ்றோம், பேசாம இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேரு மனசுக்குள்ள நினைக்காத மனுஷங்க இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேங்க, நீங்க செத்து போறதுனால இங்க ஒண்ணுமே மாற போறது கிடையாதுங்க. ஒருவேளை சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் என்னால சமாளிக்க முடியல, பேசாம என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுனால ஒண்ணுமே நடக்காது. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா ஒரு நாள் முழுக்க அழுவாங்க, அடுத்த நாள் அழுக சத்தம் அப்படியே குறைஞ்சு போயிடும். வந்தவங்க எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த நாள் இலைய சாப்பிட்டு இலைய கொண்டு போய் பக்கத்து வீட்டுல போடுவோம். அவன் திட்டுவான், என் வீட்டு முன்னாடி எதுக்கு இலைய போட்டிருக்க அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு மாசம் வரைக்கும் விளக்கேத்தி வச்சு கும்பிடுவாங்க. அந்த ஒரு மாசம் முடிஞ்சு போச்சுன்னா அப்படி அப்படியே வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அவங்கவுங்க போய்கிட்டே இருப்பாங்க. உங்களை பத்தியே நினைச்சுக்கிட்டுலாம் இங்க யாரும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க வாழணும் அப்படின்னா நீங்க தான் ரிஸ்க் எடுக்கணும். வாழ்க்கை ரிஸ்கா இருக்குதுங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க, நீங்க ஜெயிக்கலாம். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.